பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். தமிழ் உலகில் உள்ள முதன்மையான மொழிகளில் ஒன்றும் செம்மொழியுமாகும். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த இலக்கிய மரபை கொண்டுள்ள தமிழ்மொழி தற்போது வழக்கில் இருக்கும் ஒரு சில செம்மொழிகளில் இதுவும் ஒன்று. மிக நீண்ட இலக்கிய இலக்கண மரபுகளை கொண்டது. அப்படிப்பட்ட தமிழை வளர்க்கும் பொருட்டு பல நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கும் வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு வணக்கம். நாம் இன்று சுதந்திரமாக இருக்க பாடுபட்ட பல தலைவர்களில் சிறப்புமிக்க ஒருவரான கோபாலகிருஷ்ண கோகலே பற்றி சொல்ல விழைகிறேன். கோபாலகிருஷ்ண கோகலே ஸ்படிகம்போல் சுத்தமானவர், ஆட்டுக்குட்டியை போன்று மென்மையானவர், சிங்கம் போன்று வீரம் படைத்தவர், தவறுகளை பெருந்தன்மையுடன் திருத்தக்கூடியவர், அரசியல் அரங்கில் ஒரு சரியான மனிதர் என்றெல்லாம் காந்தியடிகளால் போற்றப்பட்டவர். இவற்றுக்கெல்லாம் மேலாக மகாத்மாவின் அறிவுரையாளர், வழிகாட்டி என்பன போன்ற அடையாளங்களும் உண்டு கோகலேவுக்கு. விடுதலை போராட்டத்தின் போது உருவான மிகச்சிறந்த சமூக மற்றும் அரசியல் தலைவர்களுள் ஒருவரான கோபாலகிருஷ்ண கோகலே ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தில் கோட்லுக் என்ற கிராமம்தான் அவரது சொந்த ஊர். அங்கு கோகலேவின் குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு சிறிய நிலம் இருந்தது. அது விவசாயம் செய்ய முடியாத நிலையில் அந்த நிலம் இருந்ததால் கோகலேவின் தந்தை கிருஷ்ணாராவ் குமாஸ்தா வேலை பார்த்து தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். வறுமை தாண்டவமாடிய போதிலும் கோகலேவுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டுமென்று உறுதியாக இருந்தது அவரது குடும்பம். சூழ்நிலையை உணர்ந்து அவரும் நடந்து கொண்டார். கோகலேவுக்கு கல்வி கிடைக்க அவரது மூத்த சகோதரரும் அரும்பாடுபட்டார். அப்போதைய ஆங்கிலேய அரசில் ஒரு குமாஸ்தாவாகவோ அல்லது சிறு அதிகாரியாகவோ ஆகிவிடுவார் என்று அவர்கள் நம்பினர். கோகலேவின் தந்தை மறைந்தபோது அவரது மூத்த சகோதரர் அவருக்கு ஆதரவளித்தார். கோகலேவின் சகோதரர் கோவிந்தராவ் சுமாரான வேலையில் இருந்தார். மாத சம்பளம் ரூபாய் பதினைந்து. அதில் அவர் சேமித்த தொகை எட்டு. இது கிட்டத்தட்ட அவரது வருமானத்தில் ஐம்பது சதவிகிதத்திற்கும் மேலாகும். கோலாப்பூர் ராஜாராம் உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருந்த கோகலேவின் படிப்புச் செலவுக்காக இதை செலவிட்டார். சிறுவனான கோபால் சிக்கனமாகவும் இருப்பதைக் கண்டு திருப்தியுடனும் வாழ்ந்தார்.
வறுமையின் பிடியில் இருந்த கோபால் சில நேரங்களில் மதிய உணவை தவிர்க்க நேரிட்டது. மேலும் தெரு விளக்கில்தான் அவர் படித்தார். மாணவனாக இருந்தபோது கோகலே படிப்பில் ஆர்வமுடையவராகவும் கடின உழைப்பு மிகுந்தவராகவும் இருந்தார். புகழ்பெற்ற பிரிட்டிஷ் எழுத்தாளர் எட்மண்ட் பர்க்கின் கட்டுரைகளை சொல் பிறழாமல் அவர் சொல்ல முடியும். அவர் அற்புதமான நினைவாற்றல் கொண்டிருந்தார். பம்பாய் எல்பின்டன் கல்லூரியில் பதினெட்டாவது வயதில் பட்டப்படிப்பை முடித்து பட்டம் பெற்றார் கோகலே. புகழ்பெற்ற கவிஞர் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தின் பேரனிடம் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளும் அருமையான வாய்ப்பை பெற்றார். பேரனின் பெயரிலும் வேர்ட்ஸ்வர்த் என்ற புகழ்மிளிரும் பெயர் இணைந்திருந்தது. கோகலே ஆங்கிலத்தில் அற்புதமான புலமை பெற்றார். ஆங்கிலத்தில் அவருக்கிருந்த இந்த மாசற்ற அறிவு அவர் பிற்காலத்தில் பேச்சாளராகவும் நாடாளுமன்ற வித்தகராகவும் திகழ்வதற்கு உறுதுணையாக இருந்தது. மக்களாட்சி நெறிமுறை கொள்கைகளையும் அதன் நுண்ணிய அம்சங்களையும் அவர் புரிந்து கொண்டு பாராட்டினார். புனே நகரில் சட்டக்கல்லூரியில் அவர் சேர்ந்தாலும் அவருடைய அன்பான சகோதரருக்கு உதவி செய்வதற்காக அந்த படிப்பை தொடராமல் நிறுத்திவிட்டார். ஆசிரியர் பணி அவருக்கு கிடைத்தது. புதிய ஆங்கில பள்ளியின் துணை தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றார். பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அவர் பயிற்சி அளித்தார். ஆசிரியர் பணிக்கு சம்பளமாக ரூபாய் முப்பத்தைந்து கிடைத்தது. அந்த காலத்தில் அது நிராகரிக்கக்கூடிய தொகை அல்ல. தனது தேவைகளை குறைத்து கொண்டு அன்றாட வாழ்க்கையை நடத்தினால் அந்த தொகையில் சிறிதளவு சேமிக்க கூட முடியும். கோபால் செலவினங்களை சுருக்கி ஒரு சிறிய தொகையை சேமித்து வைத்திருந்தார். ஓர் ஆசிரியராக அபூர்வமான ஈடுபாட்டை காண்பித்தார். அவர் அசாதாரணமான சூழ்நிலையில் அக்கறை எடுத்துக்கொண்டார். கடலில் தூர அளவுகளை தெரிந்து கொள்வதற்காக பம்பாய் துறைமுக பகுதிக்கு நடந்தே சென்றார் என்று தெரிகிறது. அத்தகைய லட்சிய ஆசிரியரை மாணவர்கள் வணங்கி மதித்தனர். கோகலேவின் கணித இயல் புத்தகம் பெரும் வரவேற்பை பெற்று புகழடைந்தது. பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த நேரத்தில் பம்பாய் உயர்நீதிமன்ற நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே அவர்களால் நிறுவப்பட்ட டெக்கான் கல்விக் கழகம் முன்னணி நிறுவனமாக இருந்தது. அந்த நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டிருந்த மகத்தான கல்வியாளர்களான பாலகங்காதர திலகரும் கோபால் கணேஷ் அவர்களும் புகழ்பெற்றவரும் ஈடுபாடும் நிறைந்த ஆசிரியரான கோபாலகிருஷ்ண கோகலே அவர்களை டெக்கான் கல்விக் கழக நிறுவனத்தில் சேருமாறு கேட்டுக்கொண்டனர். கோகலேவும் டெக்கான் கல்விக் கழகமும் இணைந்து உயர்கல்வியை ஏழைகளுக்கு கொடுக்கும் அளவிற்கு முயற்சி செய்தனர். அகர்கரும் திலகரும் கோகலேயின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி தனி இடத்தை பெற்றனர். கல்வி என்பது தேச பக்தியை வளர்க்கும் வலிமையான வழிமுறை என்பதிலும் நாட்டை ஒற்றுமைப்படுத்தி இணைக்கும் என்பதிலும் கோகலே மிகவும் நம்பினார். நம்பிக்கையின் விழுதுகள் படர்ந்தன. பல்கலைக்கழக கல்வியை பெறும் முதல் தலைமுறை இந்தியர்களில் ஒருவராக இருந்த அவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். கோகலேவின் கல்வி அவரது எதிர்கால வாழ்க்கை தொழிலின் போக்கை பெருமளவில் தூண்டுவதாக அமைந்து இருந்தது. செழுமையான ஆங்கில அறிவை பெற்ற அவர் அதன் மூலம் மேற்கத்திய அரசியல் கோட்பாடுகளுக்கு ஆளானார். அதன் விளைவாக ஸ்டூவர்ட் மில், எட்வர்ட் புக்கே போன்ற தத்துவ அறிஞர்களின் பெரும் ஆர்வலராக மாறினார் கோகலே. சுதந்திர தாகம் தீவிரமாக மேலோங்கியிருந்த காலத்தில் ஆங்கிலேய அரசின் காலனி ஆட்சியின் பல அம்சங்களை தயக்கமின்றி விமர்சித்தார் அவர். தனது கல்லூரி காலத்தில் பெற்ற ஆங்கிலேய அரசியல் கோட்பாடுகள் மற்றும் நிறுவனங்களின் மீதான மரியாதை அவரது வாழ்நாள் முழுவதும் நீடித்தது. அப்போது கோகலே புகழ்பெற்ற ரானடே அவர்களின் முக்கிய சீடர்களில் ஒருவரானார். அவரை சந்தித்ததே அவர் ஒரு கதை எனலாம். கோகலே இளைஞராக இருந்தபோது நியூ இங்கிலீஷ் பள்ளியில் ஒரு விழாவை முன்னின்று நடத்தினார். அவ்விழாவிற்கு திரு ரானடே அவர்கள் தலைமை தாங்க அழைக்கப்பட்டிருந்தார். கோகலே பள்ளியின் வாசற்படியில் கதவு பக்கம் நின்று கொண்டு உள்ளே நுழைவோரை பரிசோதித்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒருவர் நுழைவுச் சீட்டு இல்லாமல் வந்திருந்தார். அவரை கோகலே உள்ளே விட மறுத்துவிட்டார். பிறகு ஒரு பேராசிரியர் அந்த நபர்தான் ரானடே என்று சொல்லவும் கோகலேவுக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஏற்பட்டது. ஆனால் ரானடே கோபம் ஏதும் கொள்ளவில்லை. கோகலே தன்னுடைய மரியாதையை நிமித்தமாக அவர் அப்பொழுதே அமைதியாக சென்று விட்டார். தன் பணியை ஒழுங்காக செய்த கடமை உணர்வினை அவர் பாராட்டினார். அதன் பின்னர் கோகலே ரானே அவர்களை தன் ஆசானாக மனதார ஏற்றுக்கொண்டார். அவருக்கு பிரியமான சீடராகிவிட்டார். ரானடே அவர்களை தம் ஆத்மாத்மாக ஆசானாக ஏற்றுக்கொண்டார். ரானடேயிடம் கொண் பேசும்போது கூட அவர் முன்னால் அமரவே மாட்டார். நின்று கொண்டுதான் பேசுவார். அவ்வளவு மரியாதை. அந்த காலகட்டத்தில் கோகலேவுக்கு மகாதேவ கோவிந்த ரானடே என்பவரது அறிமுகம் கிடைத்ததில் மிகச்சிறந்த நீதிபதிகளில் ஒருவரான அவர் சிறந்த கல்வியாளராகவும் சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார். அவரது வழிகாட்டுதலின் பேரில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முறைப்படி காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் கோகலே. அப்போது அவருக்கு வயது இருபத்தி மூன்று தான். அங்குதான் பால கங்காதர திலகர், நவ்ரோஜி, பிபின் சந்திரபால், லாலா லஜபதிராய், அன்னி பெசன்ட் போன்ற சமகால தலைவர்களின் நட்பு கோகலேவுக்கு கிடைத்தது.
அவர்களுடன் சேர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தீவிரமாக பங்கெடுத்தார் கோகலே. சாதாரண இந்தியர்களுக்கு பொதுத்துறை விஷயங்களில் அதிக அரசியல் பிரதிநிதித்துவம் பெற நீண்ட நெடிய போராட்டத்தை முன்னெடுத்தார் அவர். தன் எண்ணங்கள் மற்றும் மனப்பான்மை மிதமான போக்கை கடைபிடித்தார். இந்தியர்களின் உரிமைகளுக்கு வெள்ளையர்களின் பெருமளவு மரியாதையை பெற்றுத்தரும் வகையில் பேச்சு மற்றும் கலந்துரையாடல் செயல்முறையை வளர்த்தெடுத்தார். அதன் மூலம் ஆங்கிலேய அதிகாரிகளிடத்தில் கோரிக்கையை நிறைவேற்ற நினைத்தார் கோகலே. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அயர்லாந்து நாடு சென்ற கோகலே அந்நாட்டு விடுதலைக்காக போராடிய ஆல்பிரட் வெப் என்பவரை சந்தித்தார். அவரை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராகும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி ஆல்பிரட் காங்கிரஸ் தலைவரானதும் கட்சியில் கோகலேவின் செல்வாக்கும் அதிகரித்தது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டின் மூலம் அக்கட்சியின் முக்கிய தலைவர்களுள் ஒருவரானார். இதுபோன்ற சூழலில் கோகலே பால கங்காதர திலகர் இருவர்களிடையே பல கருத்து வேறுபாடுகள் காணப்பட்டது. இருவருமே சத்பவன் பிராமணர்கள் என்ற போதிலும் கோகலே போலல்லாமல் திலகர் பெரும் செல்வந்தராக திகழ்ந்தார். இருவரும் ஒரே கல்லூரியில்தான் பயின்றனர். இருவருமே கணித பேராசிரியர்களாகவும் ஆயினர். ஆனாலும் காங்கிரஸில் ஈடுபடத் தொடங்கிய உடனே இந்தியர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஆக்கப்பூர்வ வழிமுறை தொடர்பான அவர்கள் இருவருடைய வேறுபட்ட எண்ணங்களும் வெளிச்சத்திற்கு வந்தன. ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து தீவிரமாக போராட வேண்டும் என்று நினைத்தவர் திலகர். ஆனால் மிதமான போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என கருதியவர் கோகலே. அக்காலகட்டத்தில் பெருமளவில் வழக்கத்தில் இருந்த குழந்தை திருமணத்தை ஒழிக்க வெள்ளையர் அரசால் கொண்டு வரப்பட்டது ஏஜ் ஆஃப் கான்சென்ட் எனும் சட்டம். இது குழந்தை திருமணத்தை ஒழிக்க உதவும் என்று நம்பியதால் அதை தீவிரமாக ஆதரித்தார் கோகலே. ஆனால் திலகரோ எதிர்த்தார். குழந்தை திருமணத்தை முடிவுக்கு கொண்டு வருவது நல்லதுதான், ஆனால் இந்துக்களின் பாரம்பரிய பழக்கத்தில் தலையிட ஆங்கிலேயருக்கு உரிமை இல்லை என கூறினார் திலகர். இது போன்ற சீர்திருத்தங்களை ஆங்கிலேயரின் ஆட்சியே செய்ய தேவையில்லை. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகே இந்தியர்களுக்கு தேவையான சீர்திருத்தங்களை இந்தியர்களே செய்து கொள்வார்கள் என வாதிட்டார் திலகர். இதனால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு என இரண்டு ஆண்டுகளுக்குள் இருவர்களுக்கும் கருத்து வேறுபாடு முற்றி காங்கிரஸ் கட்சியை இரண்டாக உடைந்தது. திலகர் தலைமையில் அணிவகுத்தோர் தீவிரவாதிகள் என்றும் கோகலே தலைமையில் அணிவகுத்தோர் மிதவாதிகள் என்றும் அழைக்கப்பட்டனர். ஆனாலும் இரு தரப்பினருமே வெள்ளையர் ஆட்சியை தீவிரமாக எதிர்த்து வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் கோகலே. அரசியல் அதிகாரத்தில் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் இந்திய ஊழியர் சங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். இதன் மூலம் இந்தியர்களுக்கு சேவை ஆற்றியதோடு கல்வியும் கற்றுத்தரப்பட்டது. நடமாடும் நூலகங்களை ஒருங்கிணைப்பது, பள்ளிக்கூடங்களை நிறுவியது, மக்களிடம் தேசிய உணர்வை ஊக்குவிப்பது போன்ற பணிகளையும் சங்கம் மேற்கொண்டது. அச்சங்கத்தின் முக்கிய பங்களிப்பில் ஒன்று எதிர்கால தலைவர்களை உருவாக்குவது. அந்த அமைப்பு இந்திய சமுதாய வளர்ச்சியின் பெரும் பங்காற்றியது. கோகலே சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் என்று கருதப்பட்டாலும் அவரது முதன்மை நோக்கமானது இந்திய சமூகம் முன்னேற வேண்டும் என்பதே. இந்திய மக்கள் ஜாதிகளில் பிளவுண்டு கிடக்கின்றனர், எனவேதான் நாடு முன்னேறவில்லை என்பதை பெரிதும் நம்பினார் கோகலே. மதத்தின் பெயரால் கடைபிடிக்கப்படும் பழக்க வழக்கங்கள் காலத்திற்கு ஒவ்வாத வகையில் காட்டு மிராண்டித்தனமாக இருப்பதாக கருதினார். மூட நம்பிக்கைகளை இந்திய மக்கள் விடாப்பிடியாக கடைபிடிக்கிறார்களே என்று கவலைப்பட்டார் கோகலே. சமூக கொடுமைகளையெல்லாம் களைய ஆங்கிலேயர் ஆட்சியை பயன்படுத்த வேண்டும் என நினைத்தார் அவர். அவர்களுடைய ஒத்துழைப்பு இந்திய மக்களை அறிவு பெற செய்ய முடியும் என்று நம்பினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அவர் மும்பை சட்டம் பேரவைக்கு தேர்வானார். அங்கு கோகலேதான் விவாதங்களை கேட்டு வெள்ளையர்களே வியந்தனர். இதனால் பிரிட்டன் அமைச்சர் அரசு செயலாளராகிய லார்டு ஜான் மார்லே தன்னை சந்திக்க வருமாறு கோகலேவுக்கு அழைப்பு விடுத்தார். அதன் அடிப்படையில் நடந்த சந்திப்புக்கு பின்னர் அவர்கள் இருவருக்கும் இடையில் நல்லுறவு ஏற்பட்டது. இங்கிலாந்தில் சுமார் ஒன்றரை மாதம் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட கோகலே பல நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று பார்வையாளர்களை அதிகமாக சந்தித்தார். அனைவரையும் மனங்கவர்ந்தவரான அவருக்கு மேற்கத்திய உலகில் பிரபலமான இந்தியர் என பெயர் கிடைத்தது. கோகலேவின் சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் தென் ஆப்பிரிக்காவுக்கு வருமாறு அழைத்தார். அதன்படி கோகலே தென் ஆப்பிரிக்கா சென்று மகாத்மாவை சந்தித்தார். இச்சந்திப்பு காந்தியை இந்தியாவுக்கு வரவழைத்தது. அதன் பின்னரே சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து மகாத்மா என்றும் தேசப்பிதா என்றும் பெயரெடுத்தார். இந்தியர்கள் படும் துயரத்தை காந்தியிடம் எடுத்துரைத்தார் கோகலே. நாட்டின் விடுதலைக்கு வன்முறை அல்லாத போராட்டங்களே சரியானவை என்று அவர் எடுத்து கூறினார். அதன் பிறகு கோகலேவை தனது குருவாகவே ஏற்றார் காந்தி. அதன் தொடர்ச்சியாக காந்தி இந்தியாவுக்கு திரும்பியதும் கோகலே கூறியபடி அகிம்சை வழியில் போராட்டங்களை கையில் எடுத்தார். இருந்தாலும் காலப்போக்கில் அவர்கள் இருவருக்கு இடையிலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. வெள்ளையர்களை மீண்டும் மீண்டும் கோரிக்கைகளை வலியுறுத்தி நிறைவேற்றி கொள்ளலாம் என கோகலே கூறியதை காந்தி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒத்துழையாமை இயக்கம் போன்ற போராட்டங்களை தான் அவர்கள் வழிவகு வழி என்று கூறிய மகாத்மா கோகலே கூறியதை தவிர்த்து வேறு பாதையில் பயணிக்க தொடங்கினார் மகாத்மா. நாடு சுதந்திரம் பெற பிரிட்டிஷ் அரசோடு ஒத்துழைக்க மறுப்பதுதான் சிறந்த வழி என்று தீர்க்கமாக கருதினார் காந்தி. இருப்பினும் இறுதி வரை கோகலேவைத்தான் தனது குருவாக எண்ணினார் காந்தி. இதே போன்று முகமது அலி ஜின்னாவுக்கும் பிடித்தமான தலைவர் கோகலே. அனைத்து சமூகத்தினரையும் கோகலே ஒரே சமமாக கருதியதால் இஸ்லாமியர்களையும் கவர்ந்த தலைவராகி இருந்தார் கோகலே. ஜின்னாவை இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையின் தூதுவர் என்று புகழ்ந்தார் கோகலே. இப்படியாக காந்தி ஜின்னா என இருவருக்குமே வழிகாட்டியாக இருந்தார் கோகலே. கோகலே எனது குரு என்ற தலைப்பில் புத்தகத்தையே எழுதி வெளியிட்டார் காந்தியடிகள். தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரையிலும் தொடர்ந்து அரசியல் ரீதியாக இயங்கிய வண்ணமே இருந்தார் கோகலே. தொடர் பயணம், கடும் உழைப்பு போன்ற காரணங்களால் கோகலேவுக்கு திடீரென உடல்நல குன்றியது. நீரிழிவு நோயும் ஆஸ்துமாவும் அவரை வாட்டி வதைத்தன. இதனால் கோகலே தனது தான் நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இவ்வுலக வாழ்வை விட்டு மறைந்தார். அரசியல் ரீதியாக கோகலேவிடம் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த பாலகங்காதர திலகர் இத்துயரச் செய்தி அறிந்து வேதனையில் புழுவாய் துடித்தார். அப்போது இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன், ஊழியர்களின் இளவரசர் இங்கே ஓய்வெடுக்கிறார். இவரை பின்பற்ற நாம் முயற்சிக்க வேண்டும் என்று கண்ணீர் மல்க குறிப்பிட்டார் திலகர். திலகருடன் ஏற்பட்ட முரண்பாட்டால் பிளவுபட்டிருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி கோகலேவின் மறைவுக்கு பின் மீண்டும் ஒன்றானது. சுதந்திர போராட்ட காலத்தில் உருவான சமூக மற்றும் அரசியல் தலைவர்களுள் ஒருவர் கோகலே என்பதில் மாற்று கருத்தே இல்லை. காந்தியடிகள் விடுதலை போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு கோகலேதான் களம் அமைத்து கொடுத்தார் என்றால் அது சற்றும் மிகையல்ல. நன்றி, வணக்கம்.